யாழ்ப்பாணம் இனுவில் பகுதியில் பால் புரைக்கேறியதில் பிறந்த 40 நாட்களேயான பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குழந்தை அசைவற்று கிடப்பதனை அவதானித்த பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். மரணம் தொடர்பிலான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர். ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற உடற்கூற்று பரிசோதனையில் பால் புரைக்கேறியமையால் மரணம் சம்பவித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மற்றும் மருத்துவமனை சிற்றுண்டிச்சாலைகளில் வழங்கப்படும் உணவின் தரம் நிலை குறித்த பொதுமக்களின் எதிர்ப்பு மற்றும் முறைப்பாடுகளை அடுத்து பொது சுகாதார ஆய்வாளர்கள் நாடு முழுவதும் தீவிர சோதனைகளை ஆரம்பித்துள்ளதாக பொது சுகாதார ஒன்றியத்தின் தலைவர் உப்புல் ரோஹண தெரிவித்துள்ளார். குறித்த சிற்றுண்டிச்சாலைகளில் வழங்கப்படும் உணவின் தரம் பற்றி பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொள்கை வழிகாட்டுதல்களின் கீழ் அதிக சர்க்கரை, அதிக உப்பு மற்றும் அதிக கொழுப்புள்ள உணவுகளை கட்டுப்படுத்தவும் அதனுடன் நொறுக்கு தீனிகளை அகற்றவும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விதிமுறைகள் இருந்த போதிலும் அவை புறக்கணிக்கப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக உப்புல் ரோகண சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளின் சிற்றுண்டிச்சாலைகளில் தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டால் அது தொடர்பில் 011 211 2718 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு தெரிவிக்குமாறு சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கிளிநொச்சியை சேர்ந்த 4 வயது சிறுமியொருவர் விசர்நாய் கடிக்கு இலக்காகி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி குமாரசுவாமி பகுதியைச் சேர்ந்த இந்த சிறுமி விசர்நாய் கடிக்கு இலக்கான நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த போதிலும் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து கிறிஸ் சில்வர்வுட் விலகியுள்ளார். தனிப்பட்ட காரணங்களால் தலைமை பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகுவதாக தெரிவித்த கிறிஸ் சில்வர்வுட் தனது பதவி விலகல் கடிதத்தை இலங்கை கிரிக்கெட் நிர்வாகத்திடம் வழங்கியுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் கம்பஹா, கொழும்பு ஆகிய மாவட்டங்களிலிருந்து அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கம்பஹா, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி, குருநாகல், காலி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு நோய் அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்கள் சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நுவரெலியா பிரதான பேருந்து தரிப்பிடத்தில் உள்ள பொது மலசல கூடத்திலிருந்து இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். நேற்று புதன்கிழமை இரவு நுவரெலியா பிளாக்பூல் ருவான் எலியவைச் சேர்ந்த 71 வயதுடைய முதியவர் ஒருவரின் சடலமும் ஆரியபுர புகவந்தலாவையைச் சேர்ந்த 51 வயதுடைய ஒருவரின் சடலம் இன்றைய தினமும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொதுமக்கள் வழங்கிய தகவலுக்கமைய இந்த நபர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.